வணக்கம், நான் உங்கள் thangam tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு சில்க் சாரீக்கு ஒரு மாடல் ப்ளவுஸ் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப புது மாடல் அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. வருஷக்கணக்கில் இந்த மாடல்கள் வந்து வந்துக்கிட்டே இருந்தாலும் இன்னுமே வந்து இதை வந்து விரும்பி கேட்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் இன்றைக்கி வந்து அவங்க கேட்ட மாதிரி நம்ம வந்து ஒரு மாடல் வந்து ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம். அதுக்காக நான் வந்து இப்போ சேரீலேருந்து கொஞ்சம் கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்ல ஒரு கிளிப்பச்சை கலர் சேரீ தான். ஆல்ரெடி கட் பண்ணிவிட்டு சேரீயை நம்ம கொடுத்து விட்டாச்சு. அதனால் சேரீயோட பீஸ் மட்டும் இருக்குது. அதுக்கப்புறமா ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மிட்டாய் கலர்னு சொல்லுவோம் பாருங்கள், அந்த கலரில் ரெண்டு கலருமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு அட்டகாசமான கலர் தான். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்லா பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். இப்போ இதில் ப்ளவுஸ் வந்து நல்லா முதுகு பீஸ் வந்து நம்ம நல்ல கிளாத்துலேயும் லைனிங்லேயும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதில் ஹேண்ட்வாஷ் வச்சு தான் மாடல் வைக்க போகிறோம். ஹேண்ட்வாஷ் வந்து 6 இன்ச்சு அகலத்துக்கு 2 மடிப்பாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம நெக்கோட உயரம் பார்த்திங்கன்னா 10.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம். நெக்கோட அகலம் பார்த்திங்கன்னா 3 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து பாக்ஸ் ஆட்டு வரைஞ்சிட்டு நல்ல ஒரு ஹார்ட் ஷேப்பில் வரைஞ்சாச்சு. அந்த வெளியில் பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச்சு அகலத்துக்கு அப்படியே அகலமாக வர்ற மாதிரி நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். கீழே கார்னர் வந்து கொஞ்சம் நீண்டு இறங்கி வர்ற மாதிரி மார்க் பண்ணியிருக்கேன். இப்போது அதை மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை சுற்றியும் ஒரு 2 இன்ச்சு அகலத்துக்கு அங்கங்கே சின்ன சின்ன புள்ளிகள் வந்து போட்டு விட்டுட்டு இந்த மாதிரி மொத்தமாக இணைச்சி விட்டுறலாம். இந்த கேன்வாஸ் வந்து இந்த மாதிரி நம்ம மாடல் எந்த அளவுக்கு நம்ம அகலப்படுத்தி எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து எடுத்துக்கிடணும். இதோட நெக்கோட உயரம் பார்த்திங்கன்னா 10.5 இன்ச்சு எடுத்திருக்கேன் தையலுக்கெல்லாம் சேர்த்து. ஆனால் கேன்வாஸோட உயரம் பார்த்திங்கன்னா ஒரு 13.5 இன்ச்சுக்கு மேலே அந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். நம்ம வந்து தேவையான அளவுக்கு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா இருக்கிறத கூட கழிச்சுக்கிடலாம். நம்ம எல்லாமே வரைஞ்சி கட் பண்ணதுக்கப்புறமா அது வந்து காணாமல் போயிடக்கூடாது. அதனால் தேவையான அளவுக்கு கொஞ்சம் அதிகமாகவே எடுத்திருக்கேன். இப்போ வந்து முதல்ல வெளிப்பக்கமாக வரைஞ்சிருந்ததை கட் பண்ணிவிட்டு இப்போ உள்பக்கமாக வரைஞ்சிருந்ததையும் கட் பண்ணியிருக்கேன். மேலே வந்து இந்த மாதிரி ஒரு அரை இன்ச்சுக்கு கட் பண்ணாமல் எடுத்து வச்சுருக்கேன். அப்போ அந்த கேன்வாஸ் வந்து விரிஞ்சு போகாமல் கரெக்டான அளவில் இருக்கும். அதுக்காக இப்போ அதை ஒரு பக்கம் எடுத்து வச்சாச்சு. இந்த முதுகு பீஸ் இருக்குது பாருங்கள், இதை வந்து நல்ல கிளாத்தையும் லைனிங்கையும் நார்மலாக நம்ம ஜாயின் பண்ணுவோம் பாருங்கள், அதே மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். லைனிங்கோட அளவுக்கு ஜாயின் தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய அந்த பீஸர் எல்லாம் நம்ம நிரப்பாக கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து மாடல்கள் வந்து தைக்கிறதா இருந்தாலும் சரி அளவுகள் மாறாமல் இருக்கும். அதனால் அந்த மாதிரி தையல் போட்டுட்டு லைனிங்கை விட்டு எக்ஸ்ட்ரா நிற்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். இப்போ அந்த முதுகு பீஸை அப்படியே வந்து லைனிங் மேலே தெரிகிற மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கிடலாம். மடிச்சுட்டு நம்மளுக்கு அந்த சென்டர் இருக்குது பாருங்கள், இந்த இடத்துல நேரே நல்லா மார்க் பண்ணி விட்டுடலாம் கீழே வரைக்கும். அதுக்கப்புறமா அந்த நெக்கோட அகலம் நம்ம வந்து 3 இன்ச்சு எடுத்தோம் இல்லையா கேன்வாஸில், அந்த 3 இன்ச்சு இதில் மார்க் பண்ணிவிட்டு ஒரு சின்ன கட் கொடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா கேன்வாஸை இதில் வச்சு தைக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். சென்டரும் தெரிகிற மாதிரி சின்ன கட் கொடுத்துக்கிடுங்க. இந்த மாதிரி அங்கங்கே சின்ன சின்ன கட் கொடுத்துட்டோம் அப்படின்னா தைக்கும்போது இன்னுமே கொஞ்சம் வசதியாக இருக்கும். அதுக்காக மட்டும்தான்.
இப்போ அந்த சாரியோட கிளாத் இருந்தது பாருங்க, இது வந்து ஒரு 6 இன்ச்சு அகலத்துக்கு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து நீளமாக அப்படியே ரெண்டாட்டு மடிச்சிருக்கேன். மடிச்சுட்டு ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு இந்த பக்கத்தில் ஜாயிண்ட் தையல் வந்து போட்டுடலாம். அப்படியே கீழே வரைக்கும் இந்த தையலை வந்து போட்டு வெளியில் எடுத்துடலாம். இப்போ வந்து கீழே இருக்கக்கூடிய கிளாத் வந்து ரெண்டாக சேர்ந்து தான் இருக்குது. இதை வந்து பிரித்து விட்டுக்கிடுவோம். கட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா ஒரு அகலமான பீஸாட்டு ஒரே பீஸாக கிடச்சிரும். மறுபடியும் நம்ம வந்து இந்த கிளாத் வந்து கொஞ்சம் உருவி உருவி வர்ற மாதிரி இருக்குது, அலசலான கிளாத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. அதனால் மேலே வந்து ஒரு சின்ன பதிவு தையல் வந்து போட்டு விட்டுட்டேன். கிளாத்து சீக்கிரமாக பிரிஞ்சு போகாமல் இருக்கும். அதனால் இப்போ இந்த உள்பகுதி பிசுறு தெரியக்கூடிய பகுதி இருக்குது பாருங்க, அந்த இடத்துல கேன்வாஸை வச்சு நான் அங்கங்கே பின் போட்டுக்கிட போகிறேன். இப்போ வந்து அயன் பண்ணியும் தைக்கலாம், அதுவும் ஒரு முறை இருக்குது. அயன் பண்ணாமல் தைக்கிறது ஒரு முறை இருக்குது. ஏன்னா நான் வந்து ஒருத்தர்கிட்ட பேசும்போது நம்மளே மாதிரி ஒரு டெய்லர் தான், அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நம்மகிட்ட வந்து அயன் பாக்ஸ் இல்லை, அதனால் அயன் பண்ணாமல் தான் நான் வந்து கேன்வாஸ் வச்சு தைப்பேன் அப்படின்ட்டு சொல்லும்போது எனக்கு வந்து அப்போ இதே மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அயன் பண்ணாமே நிறைய வீடியோக்கள்லாம் தைச்சி காமிச்சோம் அப்படின்னா கொஞ்சம் வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி அதிகமாக அயன் பண்ணாமலாம் நான் வந்து வீடியோஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். அயன் பண்ணி ஒரு சில வீடியோக்களில் வந்து காமிச்சிருப்பேன். இப்போ நம்ம இந்த மாதிரி பின் போட்டு முன்ன உள் பக்கமாக ஒரு ஜாயிண்ட் தையல் வந்து லேசாக அந்த கேன்வாஸில் படுற மாதிரி போட்டிருக்கோம். இப்போ வெளிப்பக்கமாகவும் கேன்வாஸில் படிய மாதிரியே ஒரு தையல் வந்து போட்டுக்கிட போகிறோம். இப்போ இதை வந்து அப்படியே நம்ம அயன் பண்ணி விட்டோன்னு வைங்க, அழகாக பதிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம இந்த கட் பண்ணி எடுக்கிறோம் இல்லையா, இதை கட் பண்ணி எடுத்தாலே போதும். ஆனால் இது வந்து நான் தையல் தான் எல்லா இடங்கள்லையும் போட்டிருக்கேன். இப்போ வெளி பக்கத்தில் நிற்கக்கூடிய கிளாத்தெல்லாம் கட் பண்ணியாச்சு. மேலேயும் கொஞ்சம் கிளாத் எக்ஸ்ட்ரா இருக்குது, அதையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இனி வந்து இந்த உள்பகுதியில் லைனிங் பக்கத்தில் மார்க் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்க முதுகு பீஸில், அதுக்கு மேலே இந்த கேன்வாஸோட நல்ல பக்கம் வர்ற மாதிரி வச்சுட்டு ஒரு ஜாயிண்ட் தையல். நம்ம இதோட மேலே இருக்கக்கூடிய சென்டர் பகுதியும் அந்த முதுகு பீஸில் சென்டர் பகுதி மார்க் பண்ணியிருந்தோம், அதான் ஒன்றா இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு தையல் வந்து போட்டு அப்படியே மேலே வெளியே எடுத்துடணும். அதுக்கப்புறமா கேன்வாஸில் படாத அளவுக்கு கழுத்தில் தையல் போடணும். நிறைய வீடியோவில் நம்ம இந்த மாதிரி தான் வந்து தைச்சிட்ருக்கோம். இருந்தாலுமே ஒவ்வொரு வீடியோவையும் ஒவ்வொருத்தங்க வந்து புதுசாக பார்க்க தான் செய்வீங்க. அதனால தான் நான் நிறைய வீடியோக்களில் இந்த மாதிரி சொன்னாலுமே ஒவ்வொரு வீடியோக்களுமே மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். ஏன்னா எல்லாருமே நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்க்குறவங்களும் கிடையாது, புதுசாக வரவங்க நிறைய இருக்காங்க. அப்போ அவங்களுக்கும் புரிகிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இப்போ வந்து அங்கங்கே கட் கொடுத்துட்டு இதை வந்து அப்படியே மேல் பக்கத்துக்கு திருப்பிட்டேன். இப்போ அந்த கேன்வாஸ் வந்து உள் பக்கமாக போயிடும். கேன்வாஸில் வச்சு தச்சோம் பாருங்க அந்த க்ரீன் கலர் கிளாத்து, இது வந்து அப்படியே மேல் பக்கமாக வந்துடும். இப்போது அந்த நெக்கை வந்து நல்லா லைனிங் எதுவுமே தெரியாத அளவுக்கு பொறுமையாக அந்த விளிம்பு பகுதியில் வந்து தையல் போட்டு விடணும்.
தையல் வந்து ஒரு பக்கத்துலேருந்து ஆரம்பித்து இன்னொரு பக்கம் வரைக்கும் அப்படியே வெளியில் எடுத்தாச்சு. இது அப்படியே மறுபடியும் வெளி பக்கமாகவும் ஒரு தையல் வந்து போடலாம். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம பிசுறு தெரியாமல் மடித்து தைக்கலை, கேன்வாஸ் பகுதியில் பிசுறு வந்து தெரியும். அதனால் நிறைய பிசுறு வராத அளவுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டு நம்ம அந்த இடங்களில் தையல் போட்டு விடுங்க. இனி வந்து கொஞ்சம் ஒரு பக்கத்தில் கைக்கு கட் பண்ணது போக இன்னும் ஒரு பக்கத்தில் உள்ள பார்டர் இருந்தது, அந்த பார்டரை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து ஒரு 4.5 இன்ச்சு அகலத்துக்கு இருந்தது. அதை அப்படியே ரெண்டாக மடித்து நீளமாக 2 பீஸாட்டு நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். இதில் வந்து நம்ம ஒரு 2-2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு சதுர பீஸாட்டு வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம். இந்த மாதிரி ஒரே மாதிரி கட் பண்ணுறதுக்காக நேரே டேப் வச்சுட்டு 2-2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இல்லை நம்ம வந்து ஒரு குத்து மதிப்பாக ஒரு 2 இன்ச்சு தான் வரும் அப்படின்ட்டு ஒரு அனுபவ ரீதியாக கட் பண்ணுறதா இருந்தாலும் கூட கட் பண்ணலாம். வீட்டில் யாராவது கொஞ்சம் ஃப்ரீயாக பக்கத்தில் உட்காந்துருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸெல்லாம் கட் பண்ண கொடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக அவங்களும் ஒரு ஆர்வத்தோடு கட் பண்ணி கொடுப்பாங்க. நம்மளுக்கும் கொஞ்சம் வேலை மிச்சமாக இருக்கும். இப்போ அந்த கட் பண்ண அந்த சதுர பீஸ் இருக்குது பாருங்கள், அதை வந்து அப்படியே முக்கோண ஷேப்புக்கு நான் வந்து மடித்து தையல் போட்டு எடுத்துக்கிட போகிறேன். நம்மளுக்கு நெக்குக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுமோ அதுக்கேற்ற மாதிரி தையல் போட்டு எடுத்துடலாம். இப்போ இது வந்து நான் அந்த ஒரு பக்கத்தில் உள்ள பார்டரை எல்லா பீஸையுமே இந்த மாதிரி 2 இன்ச்சுக்கு அகலத்துக்கு கட் பண்ணி மடித்து தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். ஓரளவுக்கு எனக்கு வந்து சரியாக போச்சுது. ஒரு 2-3 பீஸ் வந்து மிச்சம் வந்தது. இந்த மாதிரி நம்ம நெக்கோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் பார்த்து கட் பண்ணி எடுக்க வேண்டியது இருக்கும். இப்போ எல்லாமே வந்து அந்த பிசுறு தெரியாமல் ஒரே லெவலுக்கு கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ அந்த கட் பண்ணி எடுத்த சின்ன சின்ன பீஸெல்லாம் அந்த கேன்வாஸ் வச்சு தைச்சிருந்தோம் பாருங்க, அது முடிகிற இடத்துல அந்த விளிம்பு பகுதியில் நம்ம இதை வந்து வைக்கணும். இப்போ அந்த க்ரீன் கலர் கிளாத்லேயும் பிசுறு இருக்கும், நம்ம வச்சு தைக்கோம் இல்லையா, இந்த இடத்துலையும் வந்து பிசுறு இருக்கும். அது ரெண்டும் ஒரே லெவலில் வர்ற மாதிரி ஒவ்வொரு பீஸ் முடிகிற இடத்துல வந்து நம்ம இந்த மாதிரி வச்சு தைச்சிட்டு வரலாம். இப்போ நம்ம அந்த கழுத்தோட நடுப்பகுதியில் ஒரு சின்ன கார்னர் மாதிரி இருக்குது பாருங்க, அந்த இடத்துல வந்து அது கொஞ்சம் நமக்கு மேலே பார்த்து கரெக்டாக அந்த சென்டர் வர்ற மாதிரி ஒன்று கவனித்து வச்சுக்கிடலாம். அதே லெவலை பார்த்து அடுத்த பக்கத்துலேயே அப்படியே தையல் போட்டு கொண்டுட்டு வரலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை தான். ஹேண்ட் வாஷ் வந்து கொஞ்சம் நம்ம வச்சு கவனமாக அயன் பண்ணி இந்த மாதிரி தைக்கிறத மட்டும் கொஞ்சம் கவனிச்சு விடணும். மற்றபடி நமக்கு வந்து ரொம்ப ஈஸியான வேலை. நிறைய மாடல்கள் வந்து இதே மாதிரி நம்ம தைச்சிருக்கோம். நிறைய பேர் இந்த மாடல் வந்து நம்ம வந்து போட்டும் பார்த்துருப்போம். அதனால் டக்குனு புரிகிற மாதிரி தான் இருக்கும். இப்போ இதே மாதிரி இந்த பக்கம் வரைக்குமே வந்து வச்சு தையல் போட்டு வெளியில் எடுத்தாச்சு. இனி இதுக்கு மேலே வந்து நம்ம அந்த பிசுறு இருக்குது பாருங்க, எங்கேயுமே வந்து வெளியில் நீட்டிகிட்டே நிற்கக்கூடாது. பொறுமையாக இந்த ப்ளவுஸ் பீஸெல்லாம் கட் பண்ணிடாத அளவுக்கு அழகாக அந்த தையலுக்கு வெளியில் நிற்கக்கூடிய கிளாத்தெல்லாம் ஒரே லெவலுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சு விடணும். ஏன்னா இதுக்கு மேலே லேஸ் வச்சு நம்ம அந்த இடத்த கவர் பண்ண போகும்போது அந்த இடங்களில் பிசுறு தெரியக்கூடாது. இப்போ முன்பக்கம் வந்து ஏற்கனவே தச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து இந்த ஷோல்டரில் வச்சு ஜாயின் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது நமக்கு அந்த லெஃப்ட் சைடில் இருந்து அந்த பிசுறு எல்லாமே கவர் ஆகுற மாதிரி லேஸ் வந்து ஒரு அரை இன்ச்சுக்கும் கொஞ்சம் பெரிய லேஸ் தான்.
இது பார்த்திங்கன்னா அந்த சில்க் சாரியில் இருக்க காப்பர் கலருக்கும் அந்த கிளிப்பச்சை கலரு, நம்ம அந்த சாரியோட கலர், அந்த கலருக்கும் மேட்ச் ஆகுற மாதிரி ஒரு லேஸ் வந்து ஒரு அரை இன்ச்சுக்கும் மேலே வந்து அகலத்தில் கிடச்சிது. இது இந்த இடத்துல நல்லா செட் ஆகிட்டு அதனால் அதில் வச்சு ஒரு 2 தையல் வந்து நல்லா நச்சுன்னு போட்டு விட்டாச்சு. இது வந்து இந்த இடத்துல பிசுறு சுத்தமாக வெளியில் வரவே வராது. அதனால் நம்ம அப்படியே தையல் போட்டு கொண்டுட்டு வந்து இந்த சென்டர் பகுதியில் வரும்போது லைட்டாக ஒரு மடிப்பு மடித்து விட்டு அதுக்கப்புறமா அப்படியே கொண்டுட்டு வந்து வலது பக்கம் அப்படியே நம்ம அந்த ஷோல்டர்லேருந்து மறுபடியும் முன்பக்கம் வர்ற மாதிரி, முன்பக்கம் வர வர கொஞ்சம் உள்பக்கமாக ஒடுங்கி வர்ற மாதிரி நான் வந்து தையல் போட்டு எடுத்திருக்கேன். இப்போ மறுபடியுமே இடது பக்கத்துலேருந்து அந்த லேஸுக்கு வெளிப்பக்கமாக இன்னொரு தையல் வந்து போட்டு விடலாம். இந்த லேஸ் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. இதே மாதிரி நிறைய வித்தியாச வித்தியாசமான லேஸ் எல்லாமே மார்க்கெட்டில் கிடைக்குது. இதுக்கு மேட்சாக நம்ம இந்த மாதிரிலாம் வாங்கி வச்சு தைச்சி விட்டோம் அப்படின்னா நம்மளோட வேலைகள் பாதி வேலையை இது வந்து கொஞ்சம் மிச்சப்படுத்த தான் செய்யும். அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக துணிகள் இருக்கக்கூடிய சீசன் நேரங்களில் இந்த மாதிரி கொஞ்சம் லேஸ் எல்லாம் இருந்ததுன்னு வைங்க, நம்ம வந்து நிறைய மாடல் தைக்க முடியல அப்படின்னாலும் இந்த லேஸ் எல்லாமே வச்சு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி புதுசாக ஒரு மாடலே நம்ம ரெடி பண்ணிடலாம். பார்க்குறதுக்கெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து அந்த கழுத்தை ஒட்டின மாதிரி கொஞ்சம் ப்ளைனாக இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல நம்ம வந்து ஸ்டோன் லேஸ் வச்சு தைக்கிறதா இருந்தாலும் தைக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இதில் வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு காப்பர் கலர் லேஸ் அதை வச்சு தைச்சி கவர் பண்ணிக்கிட போகிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன நுணுக்கங்கள் தான் நம்ம வந்து வெளியில் மாடலை வந்து வச்சுட்டு அந்த நெக்கை ஒட்டினால இருக்கக்கூடிய இடத்த வந்து அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து எம்டியாக இருந்த மாதிரி தெரியும், ஏதோ மாடல் வந்து முடியாத மாதிரியே இருக்கும். அதனால் அதையும் வந்து இந்த இடத்துல லேஸ் வந்து வச்சு தைச்சி அப்படியே முன்பகுதி வரைக்குமே கொண்டு வந்து தையல் போட்டு வெளியில் எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம ஒரு தையல் போடுறதா இருந்தாலும் போடலாம், இல்லை வந்து கண்டிப்பாக 2 தையல் போடணும் அப்படின்னா எங்கேயாவது எலும்பி நிற்குது அப்படின்னா கண்டிப்பாக 2 தையல் போட்டு முடிச்சுக்கிடுங்க. இது ப்ளவுஸ் வந்து மொத்தமாக முடிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோதான். ஒரு ரோப்பும் வச்சு ரெடி பண்ணியிருக்கேன். இந்த கார்னர் வந்து மடித்து மடித்து தைச்சிருந்த பாருங்க. இந்த இடத்துல வந்து கோல்டு கலர் பீடு வச்சு தைச்சி முடித்தாச்சு. கை வந்து நார்மலாக எல்போ ஸ்லீவ் தான், நார்மல் ஸ்லீவ் தான் வச்சுருந்து இவ்வளோ தாங்க. மாடல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீசன் இருக்கிறதுனால துணிகள் நிறைய தைச்சிருந்தாலுமே என்னென்னா வீடியோஸ் வந்து எடுத்ததையே எடிட் பண்ணி அப்லோட் பண்ண முடியலை. தொடர்ந்து வந்து வீடியோஸ்கள் வந்து கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இந்த மாடல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிவிட்டு அப்படியே மறக்காமல் ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிருங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.